சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 8வது சம்பள குழு ப்ளஸ் டிஏ உயர்வு ப்ளஸ் போனஸ், மத்திய அரசு ஊழியர்களுக்கு ரெடியாகும் தீபாவளி பரிசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தீபாவளிக்கு முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அரசு மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு பெரிய பரிசாக 3 முக்கிய அறிவிப்புகளை வெளியிட தயாராக உள்ளது. அதிகாரப்பூர்வ தகவலின்படி இதில் 8வது சம்பள குழு அமைப்பு அகவலைப்படி, அதாவது டிஏ உயர்வு மற்றும் சிறப்பு தீபாவளி போனஸ் அடங்கும். மத்திய ஊழியர்களின் சம்பள திருத்தங்களை பரிந்துரைக்கும் புதிய 8வது சம்பள குழுவை உருவாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ஊதிய கமிஷன் அறிவிப்புடன் டிஏ 2 முதல் 3% வரை உயர்வாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பெறும் வருமானம் உடனடியாக அதிகரிக்கும். பணவீக்கம், பண்டிகை செலவுகள் அதிகரிக்கும் இந்த காலத்தில் இது நிதி நிவாரணத்தை வழங்கும். அரசாங்கம் தகுதியுள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கு தீபாவளி, அதாவது சிறப்பு தீபாவளி போனஸையும் வழங்க இருக்கிறது. இது உற்பத்தி திறன் மற்றும் செயல்திறனுடன் இணைக்கப்பட்டு குறிப்பாக குரூப் சி, பி போன்ற வர்த்தமானி பதிவு பெறாத ஊழியர்களை உள்ளடக்கும். சம்பளம் மற்றும் போனஸ் அறிவிப்புகளுடன் என்பிஎஸ், யூபிஎஸ், ஓபிஎஸ் போன்ற ஓய்வூதிய திட்டங்களையும் அரசு மறுபரிசீலனை செய்யும். இது எதிர்கால ஓய்வூதியதாரர்களுக்கு சிறந்த நிதி பாதுகாப்பை உறுதி செய்யும். மேலும் ஆட்டோமொபைல் துறையில் சிறிய கார்களுக்கு அதிக சலுகைகள், மின்சார வாகனங்களுக்கு ஊக்கங்கள், சிஏஎஃப் விதிமுறைகளின் மேம்பாடு மற்றும் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் ஆகியவை நடுத்தர வர்க்கத்திற்கு நன்மை தரும். இந்த முன்னெடுத்த நடவடிக்கைகள் ஊழியர்களின் வருமானத்தை அதிகரிக்கும், பண்டிகை செலவினங்களை ஊக்குவிக்கும் மற்றும் ரியல் எஸ்டேட், நுகர்வோர் பொருட்கள், ஆட்டோ சில்லறை விற்பனை போன்ற துறைகளில் விரைவான வளர்ச்சிக்கு வழி அமைக்கும் என வல்லுநர்கள் கூறுகின்றனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தீபாவளிக்கு முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அரசு மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு பெரிய பரிசாக 3 முக்கிய அறிவிப்புகளை வெளியிட தயாராக உள்ளது. அதிகாரப்பூர்வ தகவலின்படி இதில் 8வது சம்பள குழு அமைப்பு அகவலைப்படி, அதாவது டிஏ உயர்வு மற்றும் சிறப்பு தீபாவளி போனஸ் அடங்கும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.